Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜெர்மன் சில்வர் மெட்டீரியலில் இருக்கிற ஒரு அழகான Pooja கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன் என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லக்ஷ்மி விளக்கு. இந்த விளக்கு வந்து நம்ம ஆல்ரெடி ஆஃபர்ஸில் சேல்ஸில் எல்லாம் போட்டிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இந்த விளக்குடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நாங்கள் கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இது ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னா அவங்களும் வந்துட்டு புக் பண்ணிக்கலாம். பல்காக ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ப்ரைஸும் சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். ரீசெல்லர்ஸும் அலோடு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க மேலே தெரியிற நம்பரில். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா லக்ஷ்மி விளக்கு. ஸோ அடுத்தது பார்க்குறது வந்துட்டு ரொம்பவே அழகான ஒரு விநாயகர் விளக்கு தான். இங்கே பாருங்கள், இந்த விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அழகாக ஏற்றி வைக்கலாம். லக்ஷ்மி விளக்கும் விநாயகர் விளக்கும் எத்தனை ரொம்பதுன்னு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த விளக்குடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க அறுநூறுபா. அறுநூறுபாலே நம்மளுக்கு முடிஞ்சிருது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த விநாயகர் விளக்கு. ரொம்ப லென்த்தியாகவும் இருக்குது. ஸோ பார்க்கவே ரொம்ப லுக்காக நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறோம். ஒரு ஜெர்மன் சில்வரில் ஒரு குவாலிட்டியான விளக்குங்க. நிறைய பேர் கேட்பீங்க வெள்ளிக்கும் ஜெர்மன் சில்வருக்கும் என்ன வித்தியாசம்? ஒரே ஒரே டிஃப்ரென்ஸ் மட்டும்தாங்க. நம்ம இந்தியன் சில்வர் நம்ம சில்வர் எடுத்துகிட்டு போனால் கிராமில் வந்துட்டு கிராம் கணக்கு அந்த மாதிரி எடுப்போம். இது பொறுத்தவரையும் பீஸ் கணக்கு வரும். அதே மாதிரி ரீவேல்யூ கிடையாது இதுக்கு. ஸோ அவ்வளோதானே டிஃப்ரென்ஸே தவிர நம்ம மெயின்டெனன்ஸ் எல்லாம் இதே வெள்ளியை பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். நம்ம ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா அந்த விநாயகர் விளக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஜெர்மன் சில்வர் பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஜெர்மன் சில்வர் காமதேனு. இவங்க வந்துட்டு இவங்களுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூபா. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரை புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே குவாலிட்டியான ஒன்றுங்க. இல்லை எனக்கு இது ரிட்டன் கிஃப்ட் வேணும், ஹவுஸ் வார்மிங்க்கு எனக்கு ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னா பல்க் ஆர்டர்ஸும் அவைலபிள். பல்க் ஆர்டர்ஸ்க்கு இன்னும் ரெடியூஸ் பண்ணி கொடுப்போம் ப்ரைஸஸ். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு ஃபீட்பேக் இருக்குது. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அதுவுமே வந்துட்டு குட்டி காமதேனு. இவங்க வந்துட்டு மோஸ்ட்லி ரிட்டன் கிஃப்ட்ல தான் போவாங்க. இவங்களுடைய விலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி அவ்வளோதாங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது லிமிடெட் ஸ்டாக், வெறும் ஒன் டுவெண்ட்டி ஒரு பீஸு. ஸோ பல்காக எடுத்திங்கன்னா இன்னுமே நாங்கள் ப்ரைஸ் இதுக்கு ரெடியூஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மெட்டீரியல். என்ன சூப்பரான இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் கான்செப்ட்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன டூ இன் ஒன் கான்செப்ட்னா இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அகர்பத்தி சொதுருக்கிறது மேலே. ஸோ இந்த ஹோல்ஸில் நம்ம ஊதுபத்தி வச்சுக்கலாம். அண்ட் கீழே வந்து மணி அடிக்கிறது. So two in one concept. இதுடைய விலையும் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் தாங்க. ஸோ சிங்கிள் பீஸ் இது வந்து German silver material one thirty rupees, நூற்றி முப்பது ரூபா தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதுலுமே பல்க் ஆர்டர்ஸ் அவைலபிள். ஸோ பல்காக புக் பண்ணிங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு கம்மி விலையில கிடச்சிரும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மணியும் அடிக்கலாம், மேலே ஊதுபத்தியும் சொருகி வச்சுக்கலாம். So two in one one thirty rupees. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.